Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ ப்ளவுஸோட கட்டிங் தான் நம்ம போட போகிறோம். அளவு ப்ளவுஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிளாத் வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து நம்ம ஒட்டுக்கா போட்டு கட் பண்ண போகிறோம். நான் வந்து இந்த கரை சைடு வந்து இந்த சைடில் வர மாதிரி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை தான் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம கை பக்கத்துக்காக கரை பீஸ் வர மாதிரி நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ப்ளவுஸ் பீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரைச்சீர் வந்து நமக்கு ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த கிளாத்தை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே அளவு போடுங்க. ஃபர்ஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ச் இல்லை ஒன்னே கால் இன்ச் அந்த அளவுக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்தது அளவு ப்ளவுஸை எடுத்துக்கலாம். அப்புறம் கை வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு இறக்கம் வந்து கேட்டிருக்கிறாங்க கஸ்டமர். அதனால ஒரு ஒரு இன்ச் பக் சாரி அரை இன்ச் பக்கமாக வந்து நான் வந்து இறக்கம் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கை வந்து இறக்கிக்க சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் அப்படின்னு மெஷர்மெண்ட் எதுவும் வந்து சொல்லலை. இப்போ கையோட இந்த சைடில் உள் பக்கமாக கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக திருப்பி நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது அதே மாதிரியே இந்த சைட்லேயும் வந்து இந்த பிசுறு வந்து கீழே இருக்க நான் வந்து மேலே பார்த்த மாதிரி வர மாதிரி நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த டாட் போட்ட பக்கத்தை நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுக்கலாம். இந்த கை வந்து மேலே நகராமல் பார்த்துக்கோங்க. இப்படி இதை திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது இந்த சைடில் பேக்கில் ஒரு பிசுறு வரும், அதையும் இப்படி எடுத்து விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸோட கை வந்து நம்ம மார்க் பண்ணிடுறோம். அடுத்தது நம்ம மார்க் பண்ண போர்ஷன் எல்லாமே வந்து இப்படி ஒன்றா கொண்டு வந்து இது ஃபஸ்ட்டு இதோட கை ஷேப்பு, இந்த சைடில் வர்றது இதோட குடஞ்ச பாகம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதில் குடஞ்ச பாகம் வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு கீழே ஒரு கட் கொடுத்துட்றேன். இதில் ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். குடஞ்ச பாகம் வெட்டுறது இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ரொம்ப கீழே இருந்தும் வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கே மேலே வரையும் அதை கொண்டு போகவும் கூடாது. எடுத்துட்டு இந்த சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். இப்போ இதோட பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு நம் நான் அப்படியே வந்து இதை அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு கீழே பாட்டம்க்கு நம்ம ஒரு லைன் வந்து போட்டுடலாம் மடித்து தைக்கிறதுக்காக. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேக் போர்ஷனில் இந்த சைடு ரெண்டையும் ஜாயின் பண்ண பக்கம் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இதோட சென்டர் மார்க் பண்ணிடுறோம். அடுத்தது அதே மாதிரியே வந்து இந்த கழுத்து போர்ஷன் ரெண்டையும் இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறோம். இப்போ இந்த ரெண்டு மார்க்கும் தான் வந்து இதோட சென்ட்ரு. அதை வந்து இந்த இடத்துல நம்ம வந்து வச்சுக்கிறோம். இப்போ இவ்வளோ தூரம் வச்சு இதை அளந்துடலாம். இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து நான் வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் சென்டரை வச்சுட்டு இந்த டாட் வரும். டாட் பேக் டாட் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டை இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து கிடச்சிரும். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இது வந்து நம்ம வரைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லைன் வந்து கோடு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம சென்டர் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சென்டரில் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் ப்ளவுஸில் இந்த மாதிரி கையை வந்து கீழ் போர்ஷனில் ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம வளைச்சி கொண்டு வரோம். கொண்டு வரப்ப இது எந்த இடத்துக்கு இந்த மாதிரி வருதோ அந்த இடத்துல கரெக்டாக வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ கையை வந்து இதே மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு லைன் வந்து நான் வரைஞ்சிடுறேன். நமக்கு கொஞ்சம் கோணையாக வந்தாலும் நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். அடுத்து ஒரு கால் இன்ச் இந்த சைட்லேருந்து தள்ளிடுறேன். அதே மாதிரி இந்த சைட்லேருந்து கால் இன்ச் தள்ளிடுறேன். தள்ளிட்டு கீழே இடுப்பு பக்கம் இந்த சென்டர் பிளேஸு இந்த சைடில் கால் இன்ச் இந்த சைடில் கால் இன்ச் தள்ளிட்டு ஆம்கோல் வளைவு வந்து எடுக்கிறோம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு உங்கள் விரல இந்த மாதிரி மூணு இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வளைவு வர சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு அப்படியே பேக்கில் திருப்பி நான் இந்த இடத்துல விரல் இருக்கிற இடத்துல மார்க் பண்ணிடுறேன். அப்புறம் இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அந்த வளைவோட வளைவு வர இடத்துலேருந்து கால் இன்ச் மேலே தள்ளி. அப்புறம் இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்கேல் வச்சு இதை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நான் கரெக்டாக வரைஞ்சிக்கிறேன். இந்த இடத்துலையும் இது வர இடத்துல இப்படி கரெக்டாக வரைஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் பார்ட் வரைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு கழுத்து பக்கம் வெட்டியாச்சு. அடுத்தது ஷோல்டர், அடுத்தது ஆம்கோல் வளைவு, அடுத்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்தது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போடணும். ப்ளவுஸ் ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு முன்னாடி இது கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படின்னு பார்த்தரலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து போட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து கிராஸாக வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கிராஸாக வர மாதிரி இந்த மாதிரி வச்சிட்றேன். ஃபஸ்ட்டு நெக் போர்ஷனை கரெக்டாக வச்சிடலாம். பாருங்க, நெக் வரைஞ்சிட்டேன். மேலே வந்து ஷோல்டர் கிட்டேயும் வரைஞ்சிடுறேன். ரெடி, எக்ஸ்ட்ரா தையல். அடுத்தது இந்த சைடில் கொக்கி பக்கம் வி பக்கத்துக்கிட்ட, அப்புறம் ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு அதே மாதிரி இந்த சைட்லேயும் கால் இன்ச் தள்ளிடுறேன். தள்ளிட்டு இந்த ஆம்கோல் கிட்டையும் ஒரு கால் இன்ச் மேலே தள்ளியும், பட்டியிலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே தள்ளியும். இது ரெடி. இது எக்ஸ்ட்ரா தையல். அதே மாதிரி ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். மூணு விரலை இந்த மாதிரி வச்சுட்டு பேக்கில் எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து எடுத்துடணும். சரிங்களா? இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வளைச்சி வச்சு வரைஞ்சிக்கிறோம். அதே மாதிரி மேலேருந்து கீழே வரையும் எவ்வளோ தூரம் வருதோ ஒரு கால் இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் எடுக்கணும். அதுக்கு இந்த ஷோல்டரோட சென்டரில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டரையும் அளவுலையும் வந்து ஷோல்டர் சென்டராக மடக்கிட்டு மேலேருந்து நேராக வந்து வரும். அதுக்கப்புறம் ஒரு பெண்ட் மாதிரி வந்து நமக்கு இப்படி வந்து கொஞ்சம் கிராஸ் வந்து வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பண்ண இந்த மூணு மார்க்கையும் இப்படி ஒன்றா இணைச்சிடலாம். பாருங்கள், இது வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன், கோணையாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கழுத்து போர்ஷனையும் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வரைஞ்சிடலாம். இப்போ அவ்வளோதான். இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கட்டிங் போடுறது. எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கட்டிங் போட்டுட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணினது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன்.
இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கட் பண்ண இல்லைங்களா, அது ரெண்டையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ரெண்டும் ஒன்றா இருக்கா அப்படின்னு பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் இருந்து நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், ஒரு சிலருக்கு இது வந்து பக்கமாகவும் வரும், இல்லைன்னா ஒரு கால் இன்ச் அரை இன்ச் வந்து டிஸ்டன்ஸ்லேயும் வந்து வரும். அடுத்து இந்த இடத்துல ஆம்கோல் வளைவு வர இடத்துல பாருங்க எவ்வளோ தூரம் நமக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு. பேக் மட்டும் வந்து கொஞ்சம் லைட்டாக கீழே இறங்கியிருக்கு, அதை மட்டும் நான் சரி பண்ணிக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் மட்டும் லைட்டாக நான் வந்து குடஞ்சி வெட்டிக்கிறேன். பாருங்க இப்போ நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ப்ளவுஸோட பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம கிளாத் வந்து இருக்கிறது இவ்வளோதான். இந்த பட்டி ரொம்ப சின்னதாக தான் வருது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு டபுள் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு இந்த பிசுறு போக மேலே மடித்து தைச்சிருக்கிறது போக மேலே. அதே மாதிரி இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பட்டி வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாகவும் வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஒரு லைட்டாக ஒரு பெண்ட் கொடுத்து நம்ம கட் பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பட்டி தான் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த கிளாத்தே வந்து போதுமானதாக இருக்கும். இதை மட்டும் நான் அப்படியே லைட்டாக பெண்ட் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அடுத்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் கம்ப்ளீட்டு. இப்போ இந்த பிளேஸ் வந்து நமக்கு கிராஸ் பீஸ்க்கு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இந்த சைட்லேயும் இன்னும் நிறைய கிளாத் இருக்குது. ஃபஸ்ட்டு கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இவ்வளோ தூரம் வந்து நான் கொக்கி பீஸ்க்கு வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தது அப்படின்னா பட்டிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து கிளாத் எடுத்துக்கலாம். சும்மா அரேஞ்ச் பண்ணி பார்க்குறேன் பட்டிக்கு இந்த கிளாத் பத்துமானே. ஏன்னா எக்ஸ்ட்ரா சென்டரில் ஒரு கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்காக தான் இன்னொரு பீஸ் வந்து பட்டிக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற கிராஸ் கரெக்டாக வந்தால் தான் நீங்கள் நெக் போர்ஷனில் வச்சு தைக்கும் போதும் எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து வரும். நமக்கு மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் இருந்தாலே வந்து போதும். இதில் ரெண்டு இருக்குது, இதில் நாலு இருக்குது. இப்போ இதோட நமக்கு ஆறு பீஸ் ஆயிடுச்சு. இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.